கோவையில் மினி பேருந்து மற்றும் தனியார் நகர பேருந்து மோதும் சி.சி.டி.வி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உரிய நேரத்திற்கு இயக்குவதில் இரண்டு பேருந்துகளுக்கும் ஏற்பட்ட பிரச்சினை, பேருந்துகளை கொண்டு மோதிக்கொள்ளும் சி.சி.டி.வி காட்சிகள் கேள்விக்குறியாகும் பயணிகளின் பாதுகாப்பு. புதிய விரிவான மினி பேருந்து சேவையை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். புதிய திட்டத்தின் கீழ் மினி பேருந்துகள் அதிகபட்சமாக 25 கிலோமீட்டர் தூரம் வரை இயக்க அனுமதிக்கப்படும் என்று அதிகாரப்பூர்வ வெளியீடு தெரிவித்துள்ளது. சேவை இல்லாத பகுதிகளுக்கு சேவை செய்யும் வகையில் இத்திட்டம் தற்போது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் மினி பேருந்துகள் பேருந்து நிலையங்களில் இருந்து தங்கள் பயணத்தை தொடங்க, நிறுத்த அனுமதிக்கப்பட்டன. இந்நிலையில் கோவை காந்திபுரம் நகர பேருந்து நிலையத்தில் இருந்து மருதமலை வரை ஸ்ரீராம் என்ற மினி பேருந்து மற்றும் கலைமகள் என்ற தனியார் பேருந்து இயக்கப்படுகின்றது. அதில் ஸ்ரீராம் என்ற மினி பேருந்து நடத்துனராக சூர்யா இருந்து வருகிறார். இந்நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை கலைமகள் என்ற தனியார் நகர பேருந்து காந்திபுரம் பேருந்து நிலையத்தில் மாலை 6.15 மணியில் இருந்து 6.25 மணி வரை அதிக நேரம் நிறுத்தி பயணிகளை ஏற்றிக்கொண்டிருந்தது. இதனை பேருந்து நடத்துனர் சூர்யா கேள்வி எழுப்பியுள்ளார். அப்போது இரண்டு பேருந்து ஓட்டுநர்கள், நடத்துனர்களுக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குவாதம் முற்றிய நிலையில் 46 என்ற எண் கொண்ட கலைமகள் என்ற தனியார் பேருந்து ஓட்டுநர் அதிவேகமாக பின்னோக்கி பேருந்து இயக்கி வேகமாக வந்து ஸ்ரீராம் மினி பேருந்து மீது மோதியது. இதுகுறித்து ஸ்ரீராம் மினி பேருந்து ஓட்டுநர் சூர்யா காந்திபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதில் 46 என்ற எண் கொண்ட கலைமகள் பேருந்து உரிமையாளர், நடத்துனர் மற்றும் ஓட்டுநர் சேர்ந்து மினி பேருந்து நடத்துனர் சூர்யாவை மூவரும் சேர்ந்து தாக்கி காயப்படுத்தி பேருந்தை இடித்து தள்ளி கொலை செய்ய முயற்சித்ததாகவும், மேலும் தகாத வார்த்தைகளால் திட்டி ஜாதி பெயரை சொல்லி தாக்கியதாகவும் அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்காணிப்பு கேமரா காட்சிகளை கொண்டு புகார் அளித்தார். மினி பேருந்து மீது தனியார் நகர பேருந்து மோதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் சி.சி.டி.வி காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்று பேருந்தை இயக்கி மோதி விபத்தை ஏற்படுத்தும் ஓட்டுநர்களால் பொதுமக்களின் பயணம் பயமாக மாறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.